வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் தினம்தோறும் உங்களோடு திருக்குறள் குறித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், அமிழ்தம்னா என்ன? என்னதுங்க? அமிழ்தமா அமுதமா ரெண்டும் ஒன்று தான். அமிழ்தம்னா என்ன, அமுதம்னா என்ன, ரெண்டும் ஒன்று தான். சரி, அப்ப ரெண்டும் ஒன்று தான். சரி, அது அப்படின்னா என்ன, அமுதம்னா என்ன? சில பேரை கேட்டால் அமுதம்ங்கிறது மிக மிக இனிமையானது, மிக மிக அற்புதமான திரவமான ஒரு வடிவம், அதுதான் அமுதம். குழந்தைய கேட்டா தாய்ப்பால் தான் அமுதம் அப்படின்னு சொல்லும்னு அம்மா சொல்றாங்க. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளை கேட்டா பசும்பால் தான் அமுதம்ங்கிறாங்க. ஆனந்த கண்ணீர் அதுதான் அமுதம்ங்கிறாங்க சில பேர். அப்ப எதுதான் அமுதம்? அமுதத்தினுடைய குணம் என்னன்னு கேட்டா வாழ வைப்பது. வாழ வைப்பது தான் அமுதம். அப்ப பால் சில பேரை வாழ வைக்கும். இப்ப செடி கொடிகளை வாழ வைக்குமா பால்? வாழ வைக்காது. ஆக எது அமுதம்? எது எல்லா உயிர்களையும் வாழ வைக்குமோ அது அமுதம். அப்ப எது அமுதமா இருக்கும்? பல வகையான திரவங்கள் இருக்கின்றன. நாங்க இப்ப சொன்னதெல்லாம் ரத்தம், குருதியே ஒரு திரவம் தான். அவசரத்திற்கு தாகத்திற்கு போர்க்களத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் விலங்குகளினுடைய குருதியை, ரத்தத்தை உண்டு தாகத்தை தீர்த்து கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என்று மகாபாரதத்திலே படிக்கிறோம். மதிப்பிற்குரிய ஜெயமோகன் அவர்கள் வெண்முரசுங்கிற தலைப்பில் மகாபாரதத்தை எழுதியிருக்கிறார், படித்து பார்த்திருக்கிறோம், அதில் அப்படி இருக்கிறது. அப்போ எது அமுதம்? எல்லாமே திரவம் தான். வாகன ஓட்டிகளை கேட்டால் பெட்ரோல் தான் அமுதம்ங்கிறான். பெட்ரோல் இல்லை என்றால் என்ன ஆவது? இந்த உலகமே ஸ்தம்பித்து விடும். ஆகவே பெட்ரோல் தான் அமுதம். இப்படி பலவிதமான பதில்கள் இதுக்கு இருக்கின்றன. வள்ளுவரை போய் கேட்குறாங்க, எதுங்க அமுதம்? அவர் சொல்றாரு, உயர்ந்த இடத்திலிருந்து வருவது தானே அமுதமாக இருக்க முடியும். ஏனென்றால் அமுதம் என்பது உயர்ந்த பொருள். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று.
உயர்ந்த இடத்திலிருந்து வரணும். மகாத்மா காந்தி சொன்னார், மிக உயர்ந்த அருவி மழைதான். உயர்ந்த இடத்திலிருந்து வருவது ஆச்சரியப்படத்தக்க அருவி எதுன்னு கேட்டா மழை பொழியும் போது பாருங்கன்னர். அப்போ வான் நின்று, வான் என்பது உயர்ந்தது, உயர்ந்த இடத்திலிருந்து வருவது எது? மழை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால், இந்த உலகத்தில், இந்த உலகத்திற்கு, இந்த உலகம், இந்த வானம், இப்படி எப்படி வேண்டுமானாலும் பொருள் கொள்ளலாம். அதாவது மீட்சி தன்மை கொண்ட உடை யார் வேண்டுமானாலும் போட்டுக்கலாம், எந்த வயசுக்காரர் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த உடையில இலாஸ்டிசிட்டி, மீட்சித்தன்மை, நீள்கிற தன்மை, சுருங்குகிற தன்மை இருக்கிறது. அதனால அந்த மாதிரி வள்ளுவருடைய குறளுக்கு சிறப்பு என்னவென்றால், அறிவியல் நிபுணர்களும் ஒத்துக்கொள்ளுவார்கள் அதனுடைய கருத்துக்களை, ஆன்மீக நிபுணர்களும் ஒத்துக்கொள்ளுவார்கள், மூட நம்பிக்கை உடையவர்களும் ஒத்துக்கொள்ளுவார்கள். அதுதான் திருக்குறளுடைய சிறப்பு. இந்த இடத்துல அமுதம்ங்கிறதுக்கு என்ன பதில் சொல்றார் வள்ளுவர்? வான் நின்று உலகம் வழங்கி வருதலால், வானத்திலிருந்து இந்த உலகத்திற்கு, பூமிக்கு வழங்கப்படுவது எது? மழை. தண்ணீர்னு சொல்லல அவர். தண்ணீர், தண்ணீரினுடைய மூலம் மழை. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்றுகிறார். என்று உணர்ந்து கொள், என்று புரிந்து கொள், என்று யோசித்து முடிவெடுத்துக்கொள், இதுதான் அமுதம் அப்படிங்கிறார். அந்த ஒரு யோசித்து முடிவெடுக்கிற வாய்ப்பை நமக்கு தான் அவர் தர்றார். யோசித்து பாருங்களேன், வானத்திலிருந்து வருது, உயரத்திலிருந்து வருது, மேலிருந்து வருது, எல்லோரையும் வாழ்விக்கிறது, எல்லா உயிர்களையும். மனிதர்களை மட்டும் அவர் சொல்லலை, செடிகளை, கொடிகளை, புல்லை, பூண்டை, மீனை, தவளையை, ஊர்வன ஊறுகிற ஊர்ந்து போகிற விலங்குகளை, பறக்கிற விலங்குகளை, மனிதர்களை, பாலூட்டிகளை, இப்படி எல்லோரையும் வாழ்விக்கிற ஒன்று எது? அதுதான் அமுதம். அப்ப அது என்னவா இருக்க முடியும்? பால், அதை வைத்துக்கொண்டு எல்லோரும் உயிர் வாழ்ந்து விட முடியாது. முன்னாலேயே சொன்னோம், செடி கொடிகள், புற்கள், பச்சை பட்டாடை அணிந்து கொண்டிருக்கிற பூமி அது புல், புல்வெளி. இப்படி எல்லா உயிர்களுக்கும் காப்பாக எல்லா உயிர்களையும் வாழ வைப்பது எது என்று கேட்டால் அது மழை. எனவேதான் மழை நீரை சேகரிக்க வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லுகிறது. நாமும் உங்களுக்கு சொல்லுகிறோம், நீரையே வீணாக்க கூடாது. அதனால தான் எங்கு பாவம் நடந்தாலும் அங்கே நான் அவதரிக்கிறேன் என்று கண்ணபிரான் சொல்வது மாதிரி, எங்கே துளி நீர் வீணானாலும் அதை பார்க்கிற மனிதன் அதை தடுத்தாக வேண்டும் என்று சொல்லுகிறோம். எங்கேயாவது குழாயிலிருந்து தண்ணீர் வீணாக சொட்டி கொண்டிருக்கிறதா, குழாயை நிறுத்தி தண்ணீர் வீணாவதை இளைய தலைமுறை தடுக்க வேண்டும். எவ்வளவு இடங்கள் அப்படி வீணாகுதுன்னு நம்ம பார்க்கிறோம். கை கழுவுகிற இடத்தில், முகம் கழுவுகிற இடத்தில், இப்படி பல இடங்களிலும் நாம் தண்ணீரை சிக்கனமாக செலவழிக்க வேண்டும். ஏனென்றால் மழை நீர் அமுதம் மாதிரி. மேலே இருந்து வருவது, உயர்ந்த இடத்திலிருந்து வருவது, எல்லோரையும் காப்பது என்றால் எவ்வளவு முக்கியமான ஒன்றாக அது இருக்க வேண்டும். அப்ப இனிமேல் நம்ம சொல்லக்கூடாது, பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்றான் சொல்லக்கூடாது. தண்ணியை பணம் மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்லணும். தண்ணீரை பணம் மாதிரி செலவழிக்க வேண்டும். எரிபொருள் சிக்கனம் தேவை இக்கணம் அப்படின்னு நாம படிச்சிருக்கோம். தண்ணீர் சிக்கனம் எக்கணமும் தேவை அப்படி படிச்சுக்கணும். சிக்கனமாக தண்ணீரை செலவு செய்ய வேண்டும். ஏனென்றால் மழை பொய்த்து போகிற வாய்ப்பு இருக்கிறது. பருவமழை பருவம் தவறுவதற்கும் அளவு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று வானியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். மெட்டிராலஜி என்று நாம் படித்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து மழைதான் அமுதம். திரவ வடிவில் இருக்கிற தங்கம் என்று பெட்ரோலை சொல்லுகிறோம், டீசலை சொல்லுகிறோம். திரவ வடிவில் இருக்கிற அமுதம் எது என்று கேட்டால் மழை. எனவேதான் மழையை பார்க்கிற பொழுது வருண பகவானை சில பேர் வழிபடுவார்கள், இயற்கையை சில பேர் வழிபடுவார்கள். ஆலங்கட்டி மழையை பார்த்தவுடன் சில பேர் ஆச்சரியப்பட்டு போவார்கள். அதையெல்லாம் விட முக்கியமானது மழை நீரை வீணாக்க கூடாது, சேகரிக்க வேண்டும். கிராமத்தில் பார்த்துருக்கோம், வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்து வச்சு மழை நீரை பிடிச்சிக்குவாங்க. ஏன்னா அப்படி அழுக்கு போகுங்க மழை நீரில் துணியை துவைச்சா. ஏன்னா அது சுத்தமான தண்ணி.
அப்படின்னு சொல்லுவாங்க. நாமும் நகரத்திலே வாழுகிற, மாநகரத்திலே வாழுகிற நாமும் மழை நீரை சேகரிக்க வேண்டும். அதற்கான தொட்டியை நம்முடைய குடியிருப்பிலே அமைக்க வேண்டும். மாநகராட்சிக்காக ஏதோ ஒரு இடத்த காட்டி எப்படியாவது ஒரு தொட்டியை வைப்போம் அப்படின்னு பேருக்கு அது இருக்கக்கூடாது. ரொம்பவும் அதிலே அக்கறை காட்டி மழைநீர் சேகரிக்கிற தொட்டியை இனிமேலாவது நாம் கட்ட வேண்டும் என்பதை இந்த குறளின் மூலமாக நாம் உணர்ந்து கொண்டால் அது நமக்கும் நல்லது, மற்றவருக்கும் நல்லது. ஏனென்றால் மழை என்பது மழை அல்ல, பிறகென்ன, அது அமுதம். குறளின் குரல் மூலமாக கற்பது tamil நிகழ்விற்காக மறுபடியும் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.